இப்போ இந்த மூன்றாண்டு காலத்துல திமுகவோட சாதனையா நீங்க எதை கருத்துறீங்கன்னா?
இந்த கள்ளக்குறிச்சியில நடந்திருக்கு பார்த்தீங்களா, இது பெரிய சாதனை, மிகப்பெரிய சாதனை, புரியுது இல்லையா?
ஆமா. திமுகவோட பெரிய சாதனை இது. ம்.
அதுக்கப்புறம்
சாதனையாக நினைக்கிறேன்னா, இப்போ நம்ம தமிழகத்தில் வந்து நிறைய அதான் மாவட்டம் நிறைய இருக்குது.
ம்.
இப்போ இருக்கிற வேலையே வந்து அங்கே பார்த்துன்னு இப்போ அவன் போய் குடிக்கிறது வந்து நம்ம முதலமைச்சர்லாம் குறை சொல்ல முடியாது.
ம்.
திமுகவோட சாதனையா பல நலத்திட்டங்கள் வந்து பல ஐயா முதல்வர் அவர்கள் வந்து பல கொண்டு வந்திருக்காரு. பல மாணவர்களுக்கு வந்து பல தனக்கு தேவையான நலத்திட்டங்கள் நிறைய கொடுத்திருக்காரு. இப்போ கூட வந்து நான் முதல்வன் அப்படிங்கிற திட்டம் மூலமா நிறைய மருத்துவ சேவைகளை வந்து பல கொண்டு வந்திருக்காரு. ஏழை குழந்தைகளுக்கு வந்து கல்விக்காக வந்து பல நிறைய நலத்திட்ட உதவிகள் கொண்டு வந்திருக்காரு.
இதை கூட ஒரு சாதனையா சொல்லிக்கிற வேண்டியதான்.
திமுக அரசியல் இந்த
40 பேர் 40க்கு 40 அவங்க ஜெயிச்சோம்னு சொல்றாங்கல்ல, அது சாதனை அவங்க சொல்லும்போது மக்கள் சார்பா நாம பேசும்போது இதை ஒரு சாதனையா சொல்ல வேண்டியதான்.
ஆமா.
இந்த மாதிரி இறப்புகள், இந்த மாதிரி தவறான இது, வெறும் 1000 ரூபாய் கொடுத்து மொத்த தமிழ்நாட்டை விலைக்கு வாங்கிட்டாங்க.
சாதனையும் கிடையாது, ஒரு இதுவும் பண்ணல அவங்க. சாதனைன்றது ஒன்றும் கிடையாது. சும்மா சோம்பேறி நல்லா இருக்கிறவனு சோம்பேறி ஆகுறாங்க, அவ்வளோதான். அரிசி கொடுத்து சோம்பேறி ஆகுனாங்க, மற்ற இலவசம் கொடுத்து சோம்பேறி ஆகுனாங்க. யாரையும் உழைக்கிறதுக்கு திறமை இல்லாமல் எல்லாரும் முட்டாளாக்குறாங்க, அவ்வளோதான்.
அப்படிங்களா?
ஃபுல்லாகவே போதைப் பொருள் நிறைய இடத்துல பார்த்தோன்னா கொலை கொள்ளை நிறைய வந்து போதைப் பொருள் நிறைய இடத்துல இருக்குது.
ம்.
இது மட்டும் கிடையாது.
ம்.
நான் நீ பார்த்தா இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி இது மரக்காணத்தில் பார்த்தீங்கன்னா 27 பேர் செத்துருக்காங்க.
ம். ம். ஆமா. ம்.
எனக்கு பொறுத்து எதுவுமே சரியில்லை.
திமுக ஆட்சி இது இந்த ஆ.
ஆமாம், ஆட்சி சரியில்லை. ஆனால் மக்கள் மொத்தத்தில் நிர்வாகங்கள் சரியில்லை. லஞ்ச ஒழிப்பு என்னைக்கு ஒழியுதோ அப்போ தான் நம்ம நாடு நல்லா இருக்கு.
ம். ம். ம்.
எல்லாம் லஞ்சம் பணம் இருந்தால் தான் எதையுமே மக்கள் சாதிக்கும்.
ஆ.
பணக்காரன் தான் வசதி, இல்லாதவங்க நடுத்தர மக்களுக்கு ரொம்ப கஷ்டம்.
எல்லாம் பொதுவாக நல்லா தானே பண்ணுறாரு ஸ்டாலின். முடிஞ்ச வரைக்கும் நல்லா பண்ணுறாரு.
ஓகேண்ணா.
அவரால் என்ன பண்ண முடியும் எஃபர்ட் போட்டு பண்ணுறாரு.
ஆ.
சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா bjp government வந்து ஒன்றும் கொடுக்காத பட்சத்தில்.
ஆ. அதே கள்ளச்சாராயம்.
இப்போ அதுக்கு சிவியரான தண்டனை தான் இது ஆயிருக்குமா? இப்போ பாருங்க, இப்போ 10 லட்ச ரூபாய் கொடுக்குன்றதுக்காக மீதி எவ்வளோ வீட்டில் வச்சுருந்துருவாங்க, வச்சிருந்த சாராயத்தை குடிக்கிறானுங்க. அந்த 10 லட்ச ரூபாய் அந்த குடும்பத்துக்கு கிடைக்கணும். எதனால் குடிக்கிறான், ஏன் குடிக்கணும்?
ம். ம்.
அதெல்லாம் வந்து சிவியரான அந்த 10 லட்ச ரூபாயில வந்து நிவாரணம் கட்டி போகுது.
ம்.
எதுக்கு குடிக்கிறவனுக்கு 10 லட்ச ரூபாய் எதுக்கு கொடுக்குறீங்க?
இதுக்கு முன்னாடி கள்ளச்சாராயம் குடிச்சு மரக்காணத்துல இருந்தாங்க, அதுக்கப்புறம் மதுராந்தகத்துல இருந்தாங்க.
ஆமா. ஆமா.
அப்பயாச்சும் அரசியல் கொஞ்சம் கண்ணு முழிச்சிருக்கலாம், தூங்கிட்டு இருந்திருக்கிறாங்க.
ஆமா. ம்.
இப்போ இவ்வளோ பேர் சுத்துக்கிறாங்க. இதுக்கப்புறமாச்சும் கண்ணு மூச்சு இதுக்கப்புறம் இந்த கலாச்சாரம் எல்லாம் தடுத்தா நல்லா இருக்கும் மக்களுக்கு.
1000 ரூபா வந்து அவங்க மாசம் மாசம் பெண்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதை வச்சு அவங்க ஓட்டு வாங்குறாங்க.
ம். ம்.
அதனாலதான் அவங்க ஜெயிக்கிறாங்க. இந்த 1000 ரூபா கொடுக்கலைன்னா நிச்சயம் ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. அதிருப்தி நிறைய இருக்கு.
ம். ம்.
இப்போ 1000 ரூபா கொடுத்தது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு பலமாயிருச்சு இந்த இதுல. அதனாலதான் ஓட்டு விழுந்திருக்கு. மற்றபடி நல்லாட்சி மற்றவர்கள் யார் வந்தாலும் நல்லாட்சி கிடையாது.
ம்.
எல்லா அரசியல்வாதியும் அப்படித்தான்.
ம். ம்.
அதுக்காக இவங்க தான் மற்றவங்களும் நல்லவங்கன்னு சொல்ல மாட்டேன். ஆனா இவங்களும் அதே வழியை தான் போட்டாங்க. எல்லா அரசியல்வாதி அரசியலுக்காக எல்லாம் பண்றாங்க.
சரி. ஓகே.
அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே வந்து பல விளையாட்டுத்துறையில வந்து செயல்பட நல்லா செயல்பட்டு சிறப்பாக விளையாடக்கூடிய நிறைய மாணவர்களுக்கு நிறைய உதவி செஞ்சிருக்காரு. நிறைய வந்து பல வந்து சாதிக்கவும் செஞ்சிருக்காரு. இது எல்லாமே வந்து பல வந்து இந்த மூன்றாண்டு சாதனையாக தான் நான் பார்க்குறேன்.
மொதல் சாதனை வந்து பெண்களுக்கு இலவசமாக பஸ்ஸு விட்டது.
ம்.
ரெண்டாவது மகளிருக்கு 1000 ரூபா.
ம். ம்.
இது மூணாவது சாதனை வந்து அவர் சொன்னார், 40க்கு 40 நாங்கள் தான், நாளை நமது 40 நமது.
ம்.
அப்பங்காலத்திலிருந்தே சாராயத்தை விட்டு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இளம் தலைமுறைகளை உங்களையும் இணைய மாதிரி இந்த தலைமுறையை அழிக்கிறாங்க பார்த்தீங்களா? அது எங்கிருந்து வந்திருக்குது? வகுப்பறையிலிருந்து கழிவறை வரைக்கும் இன்னைக்கு போதை வந்திருக்குது இல்லையா?
ம், ம்.
அப்போ இது யாருக்கு, இதுக்கு யாரு காரணம்? யாரு காரணம்?
அரசு தான்.
நாட்டில் என்ன அரசாங்கத்துக்கு போலீஸ் இருக்குதா?
ம்.
இந்த நாட்டில் போலீஸ் இருக்குதா? போலீஸுக்கு சம்பளம் கொடுக்குறாங்களா? அதிகாரம் கொடுக்குறாங்களா? அப்போ இந்த போலீஸை வச்சுட்டு இந்த போதையில் இந்த பிள்ளைங்க
இவரே ஒரு ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணுறாரு, பெரிய விஷயம் தானே அது.
ம், ம், ம். இவரே தனியா நின்னு பண்றாருன்றீங்க.
பணியை நின்று பண்ணுறாருல, எங்க அங்கே எங்கேன்னு போட்டு இது பண்ணி அனலைஸ் பண்ணி எல்லாம் பண்ணுறாரு.
ஆ.
தொழில் வளத்தை கொண்டு வராரு, ஃபாரின்லேருந்து கொண்டு வராரு.
ம், ம்.
இதெல்லாம் ஒரு ஏற்கப்பக்க விஷயம் தானே.
ம்.
பின்னாடி உள்ள ஃபியூச்சரில் உள்ள யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் கொண்டு வராருல, ஒரு வேலைவாய்ப்பு உருவாக்குறாருல, அது பெரிய விஷயம் தானே, அதை ஏற்றுக்கூடிய விஷயம் தானே.
ஆ, ஆ. ஆமா.
15 வயசுலேருந்து 20 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய பிள்ளைங்க, பள்ளிக்கூடத்தில் புத்தகம் எடுத்து படிக்கக்கூடிய பிள்ளைகள் இன்னைக்கு போதை ஊசிக்குள்ளே மயங்கி கிடக்குறாங்கன்னு சொன்னால் யார் பொறுப்புன்னு கேட்குறேன்.
கரெக்ட்.
யார் பொறுப்பு? இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இந்த சமூக வலைத்தளங்கள் இதுக்கு பொறுப்பா? அரசாங்கம் பொறுப்பா? அதிகாரிகள் பொறுப்பா?
ம்.
அப்படின்னு நீங்கள் நினச்சி பார்க்கக்கூடிய நேரத்தில் கொஞ்சம் பின்னாடி போங்க. காமராஜருடைய ஆட்சியை படிங்க.
ம், ம்.
அவர் செய்திருக்கக்கூடிய
எனக்கு எதுவுமே தோணலை.
எதுவுமே தோணலன்றீங்களா?
என்ன என்ன வந்துக்குது அதில்? இப்போ யாருக்கு என்ன இப்போ இது பண்ணிக்கிறாங்க? சும்மா அப்படியே மது மூடுறாங்க, மூடல. எனக்கு ஒன்றும் அது ஒன்றும் அவங்க எதுவும் செய்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் தோணலை.
அக்கா இப்போ
பஸ்ஸு சீராக விட்றாங்களா எங்களுக்கு? ஆ, நைட் டைமில் போனோம்னாக்கா என்னத்துக்கு நாங்கள் டியூட்டி முடிச்சு போதும் 10 11 ஆகுது.
ம்.
நாங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு 3 நாளுக்கு முன்னே நடந்தது. 3 மணிக்கு வீட்டுக்கு போனோம். அந்த லைனில் வந்து பஸ்ஸு போனால் அந்த ஒரு பஸ்ஸு தான் போனோம். 66 பூந்தமல்லி விட்டு தாம்பரம் பஸ்ஸே போகலையே.
திமுக எதுவும் சாதனை எதுவும் பண்ணலை, சாதனை எதுவும் பண்ணலை.
ம். ம்.
பிரச்சனையெல்லாம் போயிட்டுருக்கு வாழ்க்கை.
வாழ்க்கை பிரச்சனையா தான் போயிட்டு இருக்குன்னு.
என்ன மாதிரி எடுத்திருக்கிறாருன்னு பாருங்க. அந்த காலத்தில் இருந்தக்கூடிய ஆட்சி முறை, அந்த காலத்துக்கு மதுவுக்கு போதைக்கு எதிராக எடுத்திருக்கக்கூடிய நடைமுறைகள் இப்போ கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டீங்கன்னா இந்த பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. இல்லைன்னு சொன்னால் இன்னும் 1000 கள்ளக்குறிச்சி இதே மாதிரி உருவாகிட்டே தான் இருக்கும்.
ம்.
தலைமுறையை அழிந்து நாசமாகி போயிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் பத்திரிகையிலையும் சமூக வலைத்தளத்திலையும் வரக்கூடிய செய்திகளை பாருங்க, புகைப்படங்களை பாருங்க. எத்தனை தெருக்களில் எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்க, எத்தனை பேர் ரோட்டில் கிடக்குறாங்க, நாயை விட கேவலமாக கிடக்குறாங்க. எதுக்கு காரணம்?
ம்.
ஏன் டாஸ்மாக்கை வச்சிருக்க? இதை விட நீங்கள் வந்து பிச்சை எடுத்தே அரசாங்கம் நடத்தலாம் இல்லையா?
ஆனா இப்போ ஒரு குடும்பத்துக்கு இறந்தவங்க ஒரு குடும்பத்துக்கு 10 லட்சம் கொடுக்குறாங்க. அது அது எதுக்கு?
10 லட்சம் கேவலம் ஐயா. இது வந்து கேவலப்படுத்துறான் அந்த குடும்பத்தையே. என்ன செய்யறான்னா கேவலப்படுத்துறான். ஒரு உயிருடைய விலை வந்து 10 லட்சம்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, தீர்மானிக்கிறீங்கன்னு சொன்னா, இதை விட கேவலமான மோசமான விஷயம் என்ன இருக்குது? இவங்க இந்த 10 லட்சத்தை கொண்டு நிவாரணத் தொகைன்னு கொடுக்க போகக்கூடியவங்களை இவங்களை வந்து காரி துப்பணும். இவங்களுடைய முகத்தை வந்து காரி துப்பி ஓட ஓட விரட்டக்கூடிய நிலைமை என்னைக்கு தமிழகத்தில் வருதோ, தமிழகம் சொல்லலை நான், எந்த இடத்துல இந்த மாதிரி நிலைமை வருதோ அந்த இடத்துல இருந்து ஓட ஓட இவங்களை விரட்டக்கூடிய நிலைமை எப்போ வருதோ அப்பதான் இந்த நாடே முன்னேறும்.
சில விஷயம் நல்லதாக செய்கிறாங்க, ஒரு சில விஷயம் ஏற்றுக்க முடியாத மாதிரி பண்ணுறாங்க.
நடந்திருக்கு. ம்.
வந்தது கொஞ்சம் நல்லது தான்.
ம்.
இதுக்கப்புறமும் இன்னும் நல்லது செய்வாருன்னு நம்பி தான் எல்லா ஜனங்களும் அவருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க.
ம். ம்.
இதை பார்த்தாவது அவர் எல்லாத்தையும் சரி பண்ணணும்னு சொல்கிறேன்.
ஓகே, நன்றி.
Thank you.
தேங்க்யூக்கா.